2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Pudukkottai மாவட்டம் வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் 2022 டிசம்பரில் மனித கழிவு கலந்த சம்பவம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை விசாரித்து வரும் சிபிசிஐடி போலீசார் ஜனவரியில் Pudukkottai நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். அதில் வேங்கைவயல் கிராமத்தைச் சேர்ந்த காவலர் முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் ஆகிய மூவரும் தான் முன்விரோதம் காரணமாக அங்குள்ள தொட்டியில் மனித கழிவை கலந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தனர். இதையடுத்து இந்த வழக்கு மாவட்ட SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்ட சிறப்பு கோர்ட்டிலிருந்து குற்றவியல் நடுவர் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. வழக்கு விசாரணையை மார்ச் 11ஆம் தேதி தொடங்கவும் அன்று குற்றம் சாட்டப்பட்ட மூவரையும் ஆஜர்படுத்தவும் சிபிசிஐடி போலீசாருக்கு கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் ஆகிய மூவரையும் விசாரணைக்கு ஆஜராக சொல்லி சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பினர். அதன்படி 3 பேரும் இன்று அவர்களது வழக்கறிஞர்களுடன் Pudukkottai கோர்ட்டில் ஆஜராகினர். இந்த வழக்கின் விசாரணை அதிகாரியாக உள்ள சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா தத் தலைமையிலான போலீசாரும் ஆஜராகி இருந்தனர். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள காவலர் முரளிராஜா சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததிலிருந்து பணிக்கு வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அவரை விட்டோடி என அறிவித்த முரளிராஜா வீட்டின் வாசலில் குறிப்பு ஆணையை போலீசார் ஒட்டியிருந்த நிலையில் அவர் இன்று வழக்கில் ஆஜரானது குறிப்பிடத்தக்கது.